Welcome to Chendur samayal.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Senthur சமையல். இன்றைக்கி நம்ம செந்தூர் சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பாரம்பரியமான உணவுப் பொருள் எள்ளை பயன்படுத்தி கிராமத்து சுவையில் நல்ல எள்ளு பொடி எப்படி சூப்பராக ஈஸியாக செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் எள்ளை பயன்படுத்தி மூட்டு வலியை போக்கும் எள்ளு உருண்டை ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குங்க. அடுத்து நம்ம சேனலில் எள்ளை பயன்படுத்தி 2K views தாண்டி போன எள்ளு துவையல் ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குங்க. Thank you viewers. ரெண்டு ரெசிபியுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான உணவுப் பொருள் எள்ளை பயன்படுத்தி ஒரு கிராமத்து சுவையில் நல்ல மணமான எள்ளு பொடி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எங்கள் அம்மா செய்கிற எள்ளு பொடி எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் அம்மா செய்கிற மாதிரியே இன்றைக்கி நம்மளும் எள்ளு பொடி செய்ய போகிறோம். எள்ளு பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் இப்போ காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 6 பல்லு பூண்டு, 10 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 1 டம்ளர் எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொடி திரிக்கிறதுக்கு முன்னுக்கூட்டி நம்ம எல்லா பொருட்களையுமே கொஞ்சம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வறுத்து எடுத்துடலாம். இப்போ நான் 10 வத்தல் எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து 6 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். அதை இப்போ ஒரு பாத்திரத்தில் தட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நான் ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் வெயிலில் காய வச்சு தான் எடுத்து வச்சுருந்தேன். அப்படின்னா நம்ம சீக்கிரமாகவே வறுத்து எடுத்துடலாம். இப்போ வறுத்து எடுத்து அதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அன்பு தோழிகள் கண்டிப்பாக லைக் பட்டனை அழுத்தி விடுங்கங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் எள்ளு எடுத்து வச்சுருந்தேன். எள்ளை இப்போ அது கூட போட்டுக்கிறேன். போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிஞ்சு வந்த உடனே நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறின உடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு திரித்து எடுத்துக்கலாம். ஆறின உடனே இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சிக்க போகிறோம். வத்தலில் காம்பெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு வத்தல் போட்டிருக்கேன். அடுத்து வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அடுத்து வெள்ளைப்பூடும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அடுத்து வறுத்து வச்சுருந்த எள்ளையும் அது கூட போட்டு நம்ம மிக்சி ஜாரில் சுற்றி இதே மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அதை இன்னொரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அன்பு தோழிகள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்ம சேனல் செந்தூர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ மீதி உள்ள எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம திரிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் திரிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் காயத்தூள் போட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக காயத்தூளையும் போட்டுட்டு அடுத்து தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பை வந்து திரிக்கும் போது சேர்த்து போட்டோன்னா பொடி வந்து சேர்ந்தாப்பில் இருக்கும். அதனால் உப்புத்தூளை நம்ம திரித்து எடுத்தோன்னே போட்டோம் அப்படின்னா பொடி இன்னுமே நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நல்லா சூப்பரான கிராமத்து சுவையில் மணமான எள்ளு பொடி நல்லா சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிட்டுங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. மணமுமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவுமே அருமையாக இருக்கும்.
சாம்பார், சட்னி எதுவுமே தேவையில்லை. இட்லி தோசைக்கு இந்த ஒரு ஸ்பூன் எள்ளு பொடி இருந்தாலே போதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.